நம்ம வாழ்க்கையெல்லாம் ஓகேவா? லா இலாஹ இல்லல்லாஹ் என்று தன் வாயால் சொன்னவரெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னவர் இல்லை. மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் வ கஃபர பிமா யுஅபத மின் தூனில்லாஹ். யார் அல்லாஹ்வை தவிர வணங்கப்படுகிற அனைத்தையும் மறுத்துவிட்டு புறக்கணித்து விட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்கிறாரோ, அப்படின்னா என்ன அர்த்தம்? லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னவர் அதுக்கு மாற்றமில்லாம வாழ்ந்தால், வணக்கத்திற்குரியவர் அல்லாஹ்னு சொன்னவர் அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்குவேன் அதுல உறுதியா நின்னா, வணக்கத்துக்குரிய அல்லான்னு சொன்னா அல்லாட்ட மட்டும்தான் கையேந்துவேன்னு அர்த்தம். அல்லாஹ்வை தவிர எந்த அவுலியாட்டையும் கையேந்தல, வேற எந்த நாதாக்கட்டையும் கையேந்தல, வேற எந்த தர்காவிலையும் கையேந்தல, வேற எந்த கொடிமரத்திலையும் கையேந்தல, அல்லாஹ்வுக்கு இணையாக யாரையும் கற்பனை பண்ணல. அப்படி இருந்துட்டாருன்னா ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம். ஒரு நாளைக்கு எத்தனை பேரும் சொல்றோம். ஆனா முஸ்லிம்கள் ஒரு சாராரு அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுறோம்னு சொல்லிவிட்டு அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட அவுலியாக்களே, தர்கா நாதாக்களே, பெரியாரே, ஷேகே, முரீதே அப்படின்னு போய் கையேந்திரீங்களே, நாளை மறுமையில இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கிடைக்குமா? வேற என்ன பிழை செய்வீங்களோ செய்ய மாட்டீங்களோ ரெண்டாம் பட்சம். ஆனா அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காம லா இலாஹ இல்லல்லாஹ்ல தப்பு செஞ்சிடாம, அது ரொம்ப பெருசு. லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறது பெரிய விரிந்த அர்த்தமுடையது. அதுல உங்க வாழ்க்கையை நீங்க சரி பண்ணிக்கிங்க, மறுமையில வெற்றி வாய்ப்பு காத்திருக்கிறது.